ஏட்டி வேகமா நடக்கியா? ஆடி அசைஞ்சு நடந்து வர பஸ் பேரும்ல, சீக்கிரம் வந்து தொலை.
ஏன் சொல்ல மாட்டேன்? உன் போக்குல வெறுங்கையை ஆட்டிட்டு போறேன், நான் பிள்ளைய தூக்கிட்டு நடந்து வராண்டாமா? இல்லைன்னா நீ தூக்கி விட.
என்னமோ உலகத்துல யாருமே பிள்ளையை சமக்காத மாதிரி தான் இவ தான் அதிசயமா சமந்துட்டு வரா.
ஆமா, நான் அதிசயமா தான் சமந்துட்டு வரேன். இவ்வளவு வாய் பேசுறாள், இந்த இவனை கொண்டு வா. இவனை தூக்கிட்டு நட, அப்பதான் தெரியும் உனக்கு அருமை.
பெரிய இது இந்த பச்சை பிள்ளையை தூக்கிட்டு நடக்க முடியா? என்ன வருத்து வரப்பா.
என்ன ஆடி அசைஞ்சு நடந்து வர? வேகமா நடந்து வா.
சொன்னாப்புல பிள்ளையை தூக்கிட்டு நடக்கிறது கஷ்டமா தான் இருக்கு. கொஞ்சம் வாங்கிக்கன்னு சொன்னா நாலு கிளி கிளிப்பாலே இப்போ வாங்குன்னு சொன்னாலும் இப்போ வாங்க மாட்டால.
என்ன வேகமா நட?
எம்மா
நம்மள மெதுவா நடக்காதன்னா இப்ப இவன் எங்க நடந்து வரான்? நடந்து வரட்ட, அப்பதான் கொஞ்சம் மட்டும் அறிவு வரும். என்ன மொழி பிதுங்கி போய் வரா?
சாரிம்மா தாயே, மன்னிச்சுக்க, பிள்ளையை நீனே வச்சுக்க, நடக்க முடியல.
இப்ப தெரியுதா ஒரு படியா சொன்னா வேகமா வான்னு. எவ்வளவு கஷ்டம் பிள்ளைய தூக்கிட்டு நடக்கிறது, ஈஸியா சொல்லாதானே?
சரிம்மா, இந்த பிள்ளையை நீனே வச்சுக்க.
நீனே வை, பஸ் ஏறின பிறகு தான். அம்மா என்ன சத்தக்கிட்டாம உங்க அப்பா கிட்ட கொஞ்ச நேரம் இரு.
ஏ அம்மா, கடாப்பெல்லாம் தருது, வாயை மூடு.
திருடுது இப்படி இப்படி முன்னாடி வந்து என்ன பயம் தான் கொடுக்கும்.
இந்த மத்தியான வெயில எங்க போயிட்டு வர?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் பார்த்துட்டு வரேன்.
ஃப்ரெண்ட்ஸை மட்டும் அடிக்கடி பார்க்க போற, என்ன என்னைக்காவது பார்க்க வரியா?
என்னது
இல்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு மெனக்கட்ட போறியா? என்ன என்னைக்காவது ஒரு நாளாவது பார்க்க வந்திருக்கியா?
எங்க பார்க்க வரணும்? உங்க வீட்டுக்கா?
ஆமா வா.
அப்படியே நான் வந்தாலும் நீங்க யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிடுவீங்க. நீங்க ஒரு பையனாங்களே தானே?
என்ன என்னை பத்தி இப்படி சொல்லிட்ட? நான் எவ்வளவு பெரிய தைரியசாலி தெரியுமா?
அப்படியா? தைரியசாலி தானே. கையை பிடிச்சி இந்த தெருவுக்குள்ள நீ கூட்டிட்டு போங்க பாப்போம்.
இவ்வளவு தானா? வா இப்பவே கூட்டிட்டு போறேன்.
ஏத்தாடியோ தைரியம் வந்திருக்கு போல. ஆமா, என்னைய மட்டும் கேட்டீங்களா? நீங்க இந்த மத்தியான வெளிக்குள்ள எங்க போறீங்க?
சாப்பிட வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். இந்த டைமுக்கு நான் சாப்பிட வருவேன்ல, உனக்கு தெரியாதா?
ஓ, வேலையில இருந்தா வரீங்க. நடந்து போறீங்க? பைக் என்னாச்சு?
பைக்கை சர்வீஸ் கூட்டிருக்கேன். சரி வா, வீட்டுக்கு தானே போற, ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம்.
ஆஹா வேண்டாம், எங்க அம்மா பார்த்தா கொண்டு வருவாங்க.
வா, உங்க அம்மா தான் வீட்டை விட்டு வெளியே வரவே மாட்டாங்களே, உள்ளதானே இருப்பாங்க. வா, வாசல் வரைக்கும் போவோம்.
ஆஹா இன்னைக்கு எங்க அக்கா வருவா, எங்க அம்மா அங்கதான் இருப்பாங்க. இப்போதைக்கு வந்திருப்பான்னு நினைக்கிறேன்.
அப்படியா? உங்க அக்கா வந்திருக்காளோ? அழகா இருப்பாளவா?
என்னது?
எம்மா உடனே மூஞ்சி எப்படி மாறுது. சும்மா விளாட்டுக்கு சொன்னேன். கோவப்படாத சொடாப்பட்டி, சும்மா தான் சொன்னேன்.
ம், கையெடுங்க, என் கூட ஒன்றும் பேசாதீங்க.
ஏய் சும்மா தான் சொன்னேன். ஏ கிறுக்கி, சும்மா விளாட்டுக்கு தாண்டி சொன்னேன்.
அவ வீட்டில் தான் இருக்கா, அவளை போய் பார்த்து அவளே போய் லவ் பண்ணுங்க போங்க.
அட பைத்தியக்காரி, சும்மா விளாட்டுக்கு தான் சொன்னேன். ஏ நெல்லுடி.
எதுக்கு என் பின்னாடியே வரைய? யார் அழகா இருக்காங்களோ அந்த பொண்ணையை பார்த்து லவ் பண்ணுங்க போங்க. என் பின்னாடியே இருக்காதியே.
எம்மா சும்மா ஒரு சொல்லு சொன்னதுக்கு என்ன வருத்து வர? உன் அக்காவை தானே சொன்னேன், வேற யாருமே சொன்னேன்.
அவளையும் நீங்க சொல்லக்கூடாது.
சரி சாரி, உன்னை தவிர வேற யாருமே அழகு கிடையாது, போதுமா?
ம்,
ஏன்னா இப்ப என்ன பண்ணணும்? அதான் சாரி கேட்டுட்டலாம்.
என் காலில் விழுந்து மன்னிப்பு கேளுங்க.
இந்த சின்ன தப்புக்கெல்லாம் காலைல விழ சொல்ற?
சின்ன தப்பா? எவ்வளோ பெரிய தப்பு? இதுவே நான் உங்க அண்ணன் அழகா இருக்காங்கன்னு சொன்னா நீங்க ஒத்துப்பீங்களா?
நான்லாம் ஜாலியாக தான் படுத்துக்கிடுவேன். செருப்புல ஏதோ மண்ணு ஒட்டிருக்கு பாரு. சாரிண்ணே, அதான் காலைல விழுந்துட்டோம்ல.
இல்ல, நல்லா விழல.
அட குட்டச்சி,
ஏய் கீழே விழுங்க, இது என்ன நடு ரோட்ல?
யார் பார்த்தா எனக்கு என்ன?
யார் பார்த்தா எனக்கு என்னையா? எங்க அம்மா பார்த்தா விளக்கமா பிஞ்சிருப்ப எனக்கு.
அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க. மதிய நேரத்துல அந்த ரோட்ல யார் வரா?
ஆஹா இறக்கி விடுங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அப்ப நான் காலைல விழுந்ததை ஒத்துக்கோ.
ஆ சரி சரி ஒத்துக்கிறேன். எம்மாடி எங்க வீடு வந்துட்டு என்னைய விட்டுருங்க, எனக்கு பயமா இருக்கு.
சரி சரி, அழுதுறாத, போயிட்டு வா. ஓய் பை சொல்லாம போற, மெல்ல போ.
பாய். ஆட்டோ.
ஆ சொல்லிட்டியே அபி. ஏ எல்லாரையும் வர சொல்லியிருந்தேன், எதுக்கு வரல? நான் எப்படி வர முடியும்? வீட்டில் மாமியார் இருக்கு, எப்படி விடும்? வாங்க, நீ இப்படியே சொல்லிக்கிட்டே இரு. சுபி வந்தாளா? சுபிலாம் வரல, ஸ்ருதி மட்டும் தான் வந்தா. சுபியும் இப்படிதான், என் மாமியார் பயந்துட்டு வரல. ஏன் தான் எல்லாரும் இப்படி பயந்து சாவரியலோ? சொல்லுவடி சொல்லுவேன், ஈஸியாக சொல்லுவேன். உனக்கு நாளை பின்ன கல்யாணம் ஆகும்ல, அப்போ பாரு, அப்போ நீ போறியா இல்லையான்னு. நான்லாம் வந்துருவாப்பா, உடலைனாலும் சண்டை போட்டாதான் வந்துடுவேன். ம் பாப்பா டே பார்ப்போம்.
இவ யார்கிட்ட இவ்வளோ நேரம் ஃபோன் பேசிட்டு இருக்கா?
ஆமாடி, சரி நான் வைக்கேன்.
நம்ம வந்ததை பார்த்துருப்பாள், வந்தோன்னே ஃபோனை வைக்கா. நல்லா ஒன்றும் இல்லாத வீட்டிலேருந்து வந்துக்கிட்டு திமுற பாரு, காலுக்கு மேலே கால் போட்டு உட்காந்துருக்கா. எவ்வளோ கொழுப்பு இவளுக்கு.
ஏன் இப்படி பின்னாடி பேய் மாதிரி வந்து நின்றுட்டு இருக்கீங்க?
என்னது பேய் மாதிரியா? யாரை பற்றி பேய்ன்னு சொன்னேன்?
ஆமாம், ஏதாவது சவுண்டு கொடுத்துட்டு வந்து நிற்கீங்களா? டக்குன்னு வந்து நிற்கீங்க.
ஒன்றும் இல்லாத வீட்டிலேருந்து வந்துக்கிட்டு உனக்கு அவ்வளோ திமுறோ?
இந்த பாருங்க, எப்போ பார்த்தாலும் ஒன்றும் இல்லாத வீட்டிலேருந்து வந்தால் சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு மரியாதை அவ்வளோதான். எங்கள் அம்மா தான் கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டாங்களே, பின்ன என்ன?
அப்போ எதுக்குடி உங்கள் அம்மா கிட்ட ஃபோன் பேசிட்டு இருக்க? அதான் உறவே முடிச்சுக்கணும்னு சொல்லியிருக்கேன்ல.
என் அம்மாட்ட ஃபோன் பேசிட்டு இருந்தா நீங்கள் பார்த்தீங்களா?
அப்போ இவ்வளோ நேரம் என்னை பற்றி தானே குறை பேசிட்டு இருந்தேன்?
நீங்கள் பார்த்தீங்களோ உங்களை பற்றி பேசிகிட்டு இருந்தேன்னு?
ஆமாம்.
சை, இந்த மாதிரி பைத்தியம் கிட்ட பேசுறதுக்கு பேசாமே இருந்துடலாம்.
யாரை பார்த்துட்டு பைத்தியம் சொல்கிற? ஏடி கூப்பிட கூப்பிட நிற்காம போற.
ம்
இவளை வந்து வச்சுக்கணும், ஒரு மரியாதை கொடுக்க மாட்டாளே.
பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டியாம்மா? ஆமா தேர்ந்தா கொஞ்சம் தான் இருக்கு, எல்லாத்தையும் கழுவிட்டேன். சரி பாத்திரம் கழுவிட்டு கொஞ்சம் துணி கிடக்கு, அதையும் துவச்சு போட்டுரு. ஆ சரிங்க தே. எத்தே என்ன இன்னைக்கு சாயங்காலம் போல எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரட்டே? என்ன திடீர்னு? இல்லை தே, மறு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஒரு நாள் கூட போகவே இல்லை, அவங்களுக்கும் கூட்டிகிட்டு போக டைமே இல்லை. அதனால நான் போயிட்டு நைட்டுக்குள்ளே வந்துடுவேன் தே. ம் சரி, வேலையெல்லாம் முடிச்சுட்டு தானே போவேன்? ஆமா தே, எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் வருவேன். நைட்டுக்குள்ளே வந்துடுவேன், நைட்டு டிஃபன் செய்யறதுக்கு வந்துடுவேன். ம் சரி போயிட்டு வா. வேணா இன்னைக்கு தங்கிட்டு நாளைக்கு காலையில் வேணா வா, நைட்டு நானே பார்த்துக்கிறேன். இல்லை தே, உங்களுக்கு வேணா உடம்பு முடியல, நானே வந்து பண்ணிடுறேன். இல்லை இல்லை பரவாயில்ல, நானே பார்த்துக்கிறேன். நாளைக்கு காலையில் இன்னைக்கு ஒரு நாள் இருந்துட்டு நாளைக்கு காலையில் வச்சுதியா? ஆ சரிங்க தே. சரிம்மா, எவ்வளோ சீக்கிரம் வேலையை முடிக்கிறியோ அவ்வளோ சீக்கிரம் போயிட்டு வா. ஆ சரிங்க தே. ஐ ஜாலி, சீக்கிரம் படப்படன்னு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரம் போயிட வேண்டியதான். சுவி, என்ன மூஞ்சி நிறைய ஒரே புன்னகையா இருக்கு, எது நல்ல விஷயமா? ஆமா ஸ்ருதி, நான் அதை அப்புறம் சொல்றேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்தியா? எல்லாரும் எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்க. உன்னை ஏன் கூட்டிட்டு வரணும்னு எல்லாரும் கேட்டாங்க. என்னம்மா நான் உன்னைய விட்டுட்டு வந்த மாதிரி தான் அவங்க பேசுறாங்க. நீ வந்திருக்கலாம் மெண்டல். வீட்டுல இவ்வளவு வேலை கிடக்கு, எப்படி விட்டுட்டு வர முடியும்? நீ தான் என்னம்மா வேலை வேலைன்னே கிடக்க. ஆமா சோஃபி வந்தாளா? ஆஹா, அந்த அம்மையார் வரல. ஆமா, ஓ சந்தோஷத்துக்கு காரணம் என்ன சொல்லல? நான் இன்னைக்கு சாயங்காலம் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். அம்மா வீட்டுக்கா? சொல்லவே இல்ல, என்ன திடுதிப்புன்னு? போய் ரொம்ப நாள் ஆச்சுல, அதனால உங்க அம்மாட்ட பிரைஸா கேட்ட பார்த்தனா சரி போயிட்டு வந்துட்டாங்க. ஆச்சரியமா இருக்கு. ஆமா எனக்கே ஆச்சரியமா தான் இருக்கு. நான் வேணா நைட்டு சாப்பாடுக்கு வந்துருவேன், இல்ல தங்கிட்டு நாளைக்கே வா அப்படின்னாங்க. அப்ப இப்பவுமே கிளம்பிட்டு ஒரு நாள் ஃபுல்லா ஜாலியா இருந்துட்டு வா. இல்ல எல்லா வேலையும் முடிச்சு தான் முதல்ல இருக்காங்க. எல்லா வேலையும் எவ்வளவு சீக்கிரம் முடிக்கணும் அவ்வளவு சீக்கிரம் நான் கிளம்பிடுவேன். சரி நானும் உனக்கு ஹெல்ப் பண்றேன். நான் பாத்திரம் கழுவுறேன், நீ போய் கிளம்பு. இல்ல சுதி, இன்னும் துணி துவைக்கல, துணி துவச்சு தான் கிளம்பணும். சரி அப்ப நீ போ, நான் அந்த பாத்திரம் கழுவுறேன், நீ போய் துணி துவச்சு கிளம்பு குளிச்சுட்டு. வேண்டாம் வேண்டாம், கொஞ்சம் தானே இருக்கு, இன்னும் சீக்கிரம் கழுவி முடிச்சிருவேன். எப்போ அதான் அம்மா வீட்டுக்கு போக சான்ஸ் கிடைக்கும். இப்போ அதனால துணியெல்லாம் துவச்சிட்டு சீக்கிரம் குளிச்சுட்டு கிளம்பு, நான் அதை பாத்திரத்தை வலிக்கிறேன். Thanks Shruti. ஃப்ரெண்ட்ஸோட தான் வரல, அம்மா வீட்டுக்காக போயிட்டு வா. செல்ல மாத்தனார் <laughs> போங்க நீ.